நான் கூட்டத்தோடு பேசி பழகியவன் அல்ல, நான் தனி மனிதர்களினுடைய முகம் பார்த்து பேசி பழகியவன். எமக்கு இப்போது தேவை விடுதலை போர் அல்ல, எமக்கு இப்போது தேவை தானே தலைவன் அல்ல, எமக்கு இப்போது தேவை ஆயுத கவசம் அல்ல. உன்னுடைய சதங்களை நீ காப்பாற்றிக்கொள், உன்னுடைய ரூபாய்கள் தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ளும். Just look after your pennies, pounds will look after themselves. கதைகளில் பிறந்து, கதைகளில் வளர்ந்து, கதைகளில் வாழ்ந்து, கதைகளிலேயே மரணித்து போகக்கூடிய ஒரு இனம். கதைகள் எங்களை வாழ வைத்திருக்கிறது. நாங்கள் எத்தனை பேர் எங்கள் பிள்ளைகளுக்கு கதைகள் சொல்கிறோம்? ஐயா, ஆரிய பாய்ச்சல் வந்தது, tamil எழுந்து வந்து நின்றது. திராவிட காய்ச்சல் வந்தது, tamil எழுந்து வந்து நின்றது. ஆங்கில மேய்ச்சல் வந்தது, tamil எழுந்து வந்து நின்றது. யுத்தத்தின் மேய்ச்சல் வந்தது, tamil எழுந்து வந்து நின்றது என்றால் நாம் ஏன் தமிழை காப்பாற்ற வேண்டும்? எப்ப காட்சி ஊடகங்கள் வந்ததோ அப்ப மனிதனுடைய கற்பனை படுகொலியில் தோண்டப்பட்டு விட்டாச்சு. உன் வாழ்வுக்கான நெறியை, உன் வாழ்வுக்கான உயரம் எது என்பதை, உன் வாழ்வுக்கான எல்லைக்கோடு எது என்பதை சொல்லி சொல்லி வளர்த்த தமிழை நாங்கள் குழந்தைகளுக்கு அருகிருந்து சொல்லிக் கொடுத்தாலே 5 புலன்களுக்கும் 100 இச்சைகளுக்கும் நடந்த போர்தான் மகாபாரத போர் என்பதை எங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? tamil சந்திக்காத இடர்கள் இல்லை, tamil சந்திக்காத நெருக்கடிகள் இல்லை. சேருவன சேர்த்து தள்ளுவன தள்ளி மூலம் புரளாது இன்று வரை இங்கு tamil எங்களிடம் நிற்கின்றது என்றால் தமிழுக்கு இந்த அனைத்தையும் தாண்டி ஒரு பெரும் வல்லமை இருக்கின்றது. உங்களுடைய மனதிலே இது உரைத்தால், உங்களுடைய கவனத்தை இது வந்து சேர்ந்தால், உங்களுடைய எண்ணத்தில் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமாக இருந்தால், அது இறைவன் எனக்கு இந்த சொல்லுக்கு தந்த ஒரு கருணையாகவே நான் பார்க்கின்றேன். வெறும் மொழியாக மட்டும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் நாங்கள் இன்றோ நாளையோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ தோற்று போகக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் நாங்கள் இருப்போம் என்பதை இந்த இடத்திலே மிக வேண்டுதலோடு உங்கள் மத்தியிலே பதிவு செய்து கொள்கின்றேன். பெர்னாட்ஷோ அழகாக சொல்வார், நாங்கள் எல்லோரும் 40 வருடங்களில் செத்து போய்விடுகின்றோம், எங்களை புதைப்பதற்கு தான் 60-70 வருடங்கள் தேவைப்படுகின்றது என்று. நீலப்பழம் வந்தது, முழுநீள சினிமா வந்தது, மஞ்சள் பேப்பர் வந்து நின்றது. இவற்றையும் தாண்டி எழுந்து நான் இருக்கிறேன் என்பதை இப்பொழுது உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழுக்கு நாங்கள் காவல் செய்ய தேவையில்லை. முடிந்தால் தமிழை வைத்துக் கொண்டு நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வயது முதிர்ந்த காரணத்தால் மட்டும் மனிதர்கள் தர்மத்துக்கு சொந்தமானவர்கள் அல்ல. ஆயுதம் இல்லாமல் கூட, சண்டைகள் இல்லாமல் கூட, சமரசங்கள் இல்லாமல் கூட, முன்னணி காவலரங்கள் இல்லாமல் கூட, மரணங்கள் இல்லாமல் கூட, கத்தியும் இரத்தமும் இல்லாமல் கூட ஒரு வீரத்தை நிலைநாட்ட முடியும் என்றால் அறிவுச்சவரால் மட்டும்தான். 40 வருட tamil கற்கை நெறியிலே tamil பாடசாலைகள் திருக்குறள்களை பாடமாக்கி ஒப்புவிக்கின்ற மாணவர்களை தவிர சுயமாக ஒரு படைப்பிலக்கியவாதிகள் இதுவரை உருவாக்கி இருக்கிறார்களா என்பதை மிக வேதனையுடன் இந்த காப்போம் tamil மேடையில் என்று பேசுகின்றேன்.